மீனா சுவாமிநாதன், ஃபிக்கி ஃப்ளோவுடைய கரண்ட் சேர்பர்சன். இன்றைக்கி வந்து நாங்கள் டுவெல்த் தேர்ட்டீன்த் ஃபெப்ரவரி இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து இந்த ஃப்ளோ கெலேரியா அப்படிங்கிற எக்ஸிபிஷன் வந்து பண்ணுறோம். நிறைய டிசைனர்ஸ் இந்தியா எல்லா இடத்துலேருந்தும் வந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம். மோஸ்ட்லி விமென் ரன் பண்ணுற டிசைன் ஷாப்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. மொத்தமாக ஒரு நாற்பத்தி அஞ்சு ஸ்டால் உள்ள வெளியே எல்லாமே வந்து செட்டப் பண்ணியிருக்கிறோம். அவங்களுடைய வேரியஸ் கலெக்ஷன்ஸ் இங்கே கொண்டு வந்து நமக்கு கோயம்புத்தூருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், புது அனுபவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியிலேருந்து எல்லாரையும் கொண்டு வந்து இந்த எக்ஸிபிஷன் ரெண்டு நாள் நடக்குது. நம்ம ஃபிக்கி லேடிஸ் ஆர்கனைசேஷனுங்கிற கோயம்புத்தூர் சாப்டரில் இந்த மாதிரியான எக்ஸிபிஷன் வந்து பண்ணிவிட்டு இதில் வர்ற வருவாய் வந்து நம்மளுடைய வில்லேஜ் அடாப்ஷனுங்க. நாங்கள் ஆனைக்கட்டி பக்கத்தில் வந்து ஒரு ஃபியூ வில்லேஜஸ் அடாப்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய மேம்பாட்டுக்காக வந்து இதில் வர்ற நிதியை வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது அதே மாதிரி பெண்கள் அமைப்பில் வந்து நிறைய நாங்கள் ஒரு இரநூறு உறுப்பினர்கள் இருக்கிறோம். இது வந்து ஒரு ஆல் இண்டியா ஆர்கனைசேஷன். கோயம்புத்தூர் கிளையில் மட்டும் நம்ம இரநூறு பேர் இருக்கிறோம். இந்தியா அக்ராஸ் ஒரு பதிமூணாயிரம் பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக என்னென்னலாம் அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட், அவங்களுக்கு ஏதாவது ஃபண்டிங், அவங்களுக்கு அதனுடைய என்ன அனுபவம் தேவைப்படுது, அதுக்கு என்ன அறிவு தேவைப்படுது, அதுக்கான செஷன்ஸ் வந்து த்ரூ அவுட் the year வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அவங்க பிரீத்திகா இந்த ஐந்தாவது எடிஷன், இந்த ஐந்தாவது ஐந்தாவது வருஷமாக தொடர்ச்சியாக வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இந்த எடிஷனுடைய தலைமை பொறுப்பு வந்து பிரீத்திகா எடுத்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ இதில் என்னென்ன மாதிரியான ஸ்டால்ஸு எங்கெங்கிருந்து வந்திருக்காங்கன்னு ஒரு ப்ரீஃப் கொடுப்பாங்க.
இங்கே வந்து ஃபேஷன் இருக்குங்க, ஃபைன் ஜுவல்லரி இருக்குது, காஸ்டியூம் ஜுவல்லரி இருக்குது, கூமே ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. எங்களோட மார்க்கெட் பிளேஸில் நல்ல கைவினை பொருட்கள் இருக்குது, பாட்டரி இருக்குது. ஸோ எங்கள் கூட ட்ராவல் பண்ணி வந்த டிசைனர்ஸ் அஞ்சு வருஷமாக வரவங்களும் இருக்காங்க. புதுசாக இந்த வருஷம் புதுசாக ஒரு பதினஞ்சு டிசைனர்ஸ் இப்போ வந்திருக்காங்க எங்கள் கூட பார்ட்னர் பண்ணுறதுக்கு. So we take extreme pride in saying that we support women entrepreneurs, women designers through our Flow Galleria and Promenade. இது இது வந்து ஐந்தாவது எடிஷனுங்க.
இந்த எக்ஸிபிஷனுக்காக வந்துங்க நம்மளோட வந்து ஜெய்ப்பூர் ஜெம்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்பான்சராக வந்து இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ரூ இன்ஸ்டிடியூஷன்ஸ், எஸ்எஸ்வி குரூப்பை சேர்ந்த ரூ இன்ஸ்டிடியூஷன்ஸும் நம்மளுடைய ஸ்பான்சர் பார்ட்னராக வந்து இணைஞ்சிருக்காங்க.
இது வந்து ரெண்டு நாளைக்குங்க. இன்னைக்கு பன்னெண்டாம் தேதியும் நாளைக்கு பதிமூணாம் தேதியும் நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும். So
Residency Towers, Coimbatore.
we take this opportunity to invite everyone to the extravaganza. Yeah, thank you so much.